நேற்று ஒரு டே கொண்டாடணும் இல்லையா? நேற்று வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது பேரண்ட்ஸ்க்கு ஒரு டாக் கொடுக்கணுமே, அதாவது ஃபீடிங் இஷ்யூஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃபீடிங் இஷ்யூஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத பற்றி நம்ம பேசுவோம். இன்னைக்கு வந்து செரிப்ரல் பால்சினா என்ன, அதாவது மூளை முடக்குவாதம் சொல்லுவாங்க. மூளை முடக்குவாதம்னா என்ன, அது எதனால வருது, அதை எப்படி நம்ம சரி பண்றது, ஸோ அப்படிங்கிறத பற்றியும், அந்த மாதிரி குழந்தைங்களை அவங்களோட பெற்றோர்களை நாம எப்படி மதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பேசுவாங்க. ஏன் சார் ரெண்டுமே நேற்று ஒரு டே சிபி டே பற்றி பேசுனீங்க, இன்னைக்கு ஒரு சிபி டே பற்றி இந்த ஈவெண்ட் நடத்துறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குட் கொஸ்டின் தான். ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா, எதற்காக அதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, வர்ற 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்கூல் லீவ். ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் செரிப்ரல் பால்சி டே, அதாவது சர்வதேச இது மூளை முடக்குவாத தினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, மூளை முடக்குவாதம் அப்படிங்கிறது ஒரு வித டிசபிலிட்டி, அது வராம தடுக்கணும். அதை நிச்சயமா வந்து வந்தவங்களுக்கு நாம சப்போர்ட்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டிசபிலிட்டி டேவை வந்து நம்ம அப்சர்வ் பண்றோம். இங்க வந்து இப்போ வந்து இந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் ஒர்க்கர்ஸ் வந்து சேர்ந்து பண்றாங்க. Department of social work Ramachandra எஸ்ஆர்எம்ல இருக்கிற சோஷியல் ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த டேவை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இன்னைக்கு அந்த டேவை வந்து உங்களுக்கு இந்த நினைவை வந்து அனுசரிக்கிறாங்க. இந்த செரிப்ரல் பால்சி பத்தி 2-3 இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக டாக்டர் பெஞ்சமின் பிராங்க்லின் அவர் வந்து இங்கே ராமச்சந்திரால சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு சமூக பணி ஒரு காலேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபேக்கல்ட்டி. அந்த சமூக பணி துறையோட தலைவராக இருக்கிறாரு டாக்டர் பெஞ்சமின் பிராங்க்லின். அவர் வந்து இங்கே இருக்கிற சோஷியல் ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து இன்னைக்கு வந்து ஜஸ்ட் வந்து மூளை முடக்குவாதத்தை பற்றி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்குவார். இது நாங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் SRM students, social work students வந்து ஒரு பப்பட் ஷோ மூலியமா வந்து ஒரு விழிப்புணர்வை, பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, நம்ம எதற்காக வந்து நம்ம வந்து இங்கே டெடிகேட்டாக வரணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வந்து பப்பட் மூலியமா வந்து அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. Right, thank you.
சாப்பிட்டீங்களா? சரி, அசதியா இருக்கிறீங்களோ? கொஞ்சம் அசதியா இருக்கு. சரி சரி, ஓகே. அப்ப நான் ஹலோ ஹலோன்னு சொல்லுவேன், நீங்க ஹாய் ஹாய்னு சொல்லணும். நான் ஹலோ ஹலோன்னு சொன்னா நீங்கள் ஹலோ ஹலோ சொல்லக்கூடாது. நீ ஹாய் ஹாய் சொல்லணும். Hello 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 hello, hi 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 hi.
Hi hello hi hello hello hi hi hello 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 hello. வசதி புரிஞ்சுச்சா? சரி சூப்பர். சரி, நான் செரிப்ரல் பால்சி தான் மூளை முடக்குவாதத்தை பத்தி ஒன்றும் பேச வரல. என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னு சொன்னா அந்த கண்டிஷன் சொல்லி நான் அதை பத்தி கிளாஸ் ஒன்று எடுக்க வரல. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, இந்த 6ஆம் தேதி, அதாவது அக்டோபர் வரக்கூடிய 6ஆம் தேதி திங்கட்கிழமையா, 6ஆம் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை செரிப்ரல் பால்சி அப்படிங்கிற ஒரு இயலாமை, அதாவது கண்டிஷன், அத ஒரு விரல் வச்சு தட்டினா சவுண்ட் வருமா? தட்டி பாருங்க. ஒரு கையை எப்படி வச்சுக்கோங்க, ஒரு விரல் வச்சு தட்டி பாருங்க, சவுண்ட் வருதா? ரெண்டு விரல் வச்சு, 3 விரல், 4 விரல், 5 விரல்களையும் சவுண்ட் அதிகமாகுது இல்ல? சோ இதே மாதிரி இது ஒரு கூட்டு முயற்சி, அப்படியாவது பலத்துடன் இணைவோம் அப்படிங்கிறதான் கருத்து. இந்த செரிப்ரல் பால்சி தினத்தை அனுசரிக்கிறது பலத்துடன். நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா? ஒரு ஆள் இப்ப ஸ்ட்ரென்த்தை பாத்தீங்களா, ஒரு விரல் வச்சு பண்ணும்போது அதனுடைய ஸ்ட்ரென்த் தெரிய மாட்டேங்குது. 5 விரல்களையும் சேர்த்து அடிக்கும் தட்டும் போது நிறைய சத்தம் வருது. சோ அதனால இந்த தினத்தை ஏன் அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, அனைவரும் இணைந்து செயல்பட்டா இந்த ஒரு கண்டிஷன்ஸ் இன்னும் உள்ள குறைக்கலாம் அல்லது வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் இருக்குல்ல, நம்மளோட முடியறது இல்லை, இன்னும் பிற்காலம் வரக்கூடிய சந்ததியினர். ஸோ இந்த செரிப்ரல் பால்சி, அதாவது மூளை முடக்குவாதத்திலிருந்து விடுபட்ட ஒரு சமுதாயமா இருக்கணும். நாளுக்கு முக்கிய கருத்தே மூல ஆதாரமே அதுதான். அப்ப எப்படி ஒரு குழந்தை மட்டும் நினைச்சா முடியாது, அந்த குழந்தைக்கு அந்த கண்டிஷன் இருக்குன்னா அந்த குழந்தை மட்டும் நினைச்சா முடியாது. அதுக்கு தாய் இருக்கிறாங்க, தந்தை இருக்கிறாங்க, அவங்களுக்கு தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, சகோதரர்கள் இருக்கிறாங்க, அத்தை மாமா மற்ற உறவினர்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே அந்த குழந்தைக்கான தேவைகளை நிவர்த்தி செய்யறது, அந்த குழந்தையோட கண்டிஷன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து இந்த கண்டிஷன்ல இருந்து விடுபட்டு கொண்டு வர்றதுக்கு இணைஞ்சு செயல்பட்டா கொஞ்சம் உங்க சைட்ல இருந்து கொஞ்சம் ஒரு ஆறுதல், சரி இந்த கண்டிஷனை வந்து புரிதல், இந்த கண்டிஷன் இது ஒரு கண்டிஷன், இது ஒரு நோய் கிடையாது, இது ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்க எல்லாருக்குமே வந்துருச்சுன்னு சொன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதோட நின்று போறது இல்லை. அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறுவனங்கள், டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, பயிற்சி பெற்றவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் இணைஞ்சு இந்த கண்டிஷன் உள்ள குழந்தைகளை அல்லது இப்போ அடல்ட்ஸுக்கு இருக்கு, குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, மூளை முடக்குவாதம் குழந்தைகளுக்கு மட்டும் வரதில்லை, பெரியவங்களுக்கும் வரக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். ஸோ அப்படி இருக்கையில டாக்டர்ஸ் அல்ல பயிற்சியாளர்கள், அதுக்கப்புறம் நிறுவனங்கள். Vidhyasudha ஒரு நிறுவனம் தானே. ஸோ ராமச்சந்திராவுக்கு உள்ளார ஒரு Vidhyasudha ங்கிற ஒரு நிறுவனம் இதை ஏற்றெடுத்து இவங்களுடைய மறுவாழ்வுக்காக செயல்படுது. ஸோ இப்படி நிறுவனங்கள், பயிற்சியாளர்கள், நிபுணர்கள், மருத்துவர்கள், குடும்பம், தாய் தந்தை, உறவினர்கள், அயல்வாசிகள், நாடு, ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், சிறந்த நல்ல திட்டங்கள், இது எல்லாமே இணைஞ்சு செய்யும் போது என்ன ஆகுது? இந்த நோய், இந்த நிலை, இந்த இயலாமையை, இந்த நிலைமையை நம்ம மாத்துறதுக்கு நம்மளால முடியும். எல்லாரும் இணைஞ்சா முடியும். ஸோ அதுதான் ஒரு கருத்து. இந்த நாளை நம்ம அனுசரிக்கும் போது சொல்லப்படக்கூடிய, முக்கியமாக முன்னெடுத்து செல்லக்கூடிய, முன்வைக்கப்படக்கூடிய ஒரு கருத்து இதுதான். அதனால் நம்ம சைட்ல இருந்து என்ன செய்யணும்? இது உங்களுக்கு தெரியும், இது எதனால வருது, ஸோ இதனுடைய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது ஒரு சில செரிப்ரல் பால்சி குழந்தைகளை டீல் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ், பெற்றோர்களுக்கு ரொம்பவே தெரியும். அப்ப இது வந்து இவங்களை எப்படி நடத்தணும், இவங்களை எப்படி நம்ம சமுதாயத்துல முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அனுபவ ரீதியான ஒரு பயிற்சி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த அனுபவம் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அப்படின்னா அவங்களும் இதே மாதிரி குழந்தைகள் அல்லது உங்களுக்கு இதனுடைய ரீசன்ஸ் தெரிஞ்சிருக்கும், ஏன் சரி மூளை முடக்குவாதங்கள் வருது அப்படிங்கிற ரீசன்ஸ், அதாவது காரணிகள், எதனால வருது அப்படிங்கிற ரீசன் என்ன தமிழ்ல சொல்றது, காரணம். ஸோ அந்த காரணங்கள் வந்து உங்களுக்கு தெரியல. இந்த காரணத்தை வந்து நீங்க இன்னொருத்தர் மற்றவங்கள்ட்ட, அயல்வாசிகள்கிட்ட, உறவினர்கள்ட்ட, இன்னும் மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது அந்த அவேர்னஸ் மற்றவங்களுக்கு வருது. ஸோ அந்த அவேர்னஸ் தான் முக்கியம், அந்த இன்ஃபர்மேஷன் தான் முக்கியம். இந்த அவேர்னஸ் கிடைக்க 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 இந்த நோய், இந்த நிகழ்வு, இந்த சம்பவத்தை, இந்த கண்டிஷன்ஸை வந்து செரிப்ரல் பால்சி அப்படின்ற கண்டிஷன் வந்து ரொம்பவும் நம்ம குறைச்சிட்டு வரலாம். ஸோ இதை அறியாமை, அந்த தகவல் பரிமாற்றங்கள் அதிகமாக நடக்காதனால, ஸோ அறியாமையின் விஷயமாக தான் நிறைய நோய்கள் சமுதாயத்துல நம்ம அன்றாடம் பார்க்கிறோம். ஸோ அறியாமையை விலக்கி அறிவை வந்து நம்ம புகட்டும் போது இந்த நிகழ்வுகளையும் இந்த சம்பவங்களையும் இயலாமைகளையும் நம்மளால் முடிந்த அளவு அல்லது பெருவாரியாக நம்ம கட்டுப்படுத்த முடியும் என்கிற ஒரு விஷயத்தை, அதாவது இணைஞ்சு செயல்படுவோம் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தெரப்பிக்கு போயிட்டு இருக்கீங்களா?
டெய்லி தெரப்பிக்கு போயிட்டு கரெக்டாக கிளாஸுக்கு வந்துடுறோம் மேம்.
Very good. தெரப்பிக்கு போயிட்டு வாங்க.
ஹாய் சுந்தரி. மின்மினியா? எனக்கு அழகா ஜோதிகான்னு ஒரு பேர் வச்சிருக்கு. அதுக்கு நீ எதுக்கு மின்மினி மினுக்கின்னு எல்லாம் கூப்பிட்டுட்டு? டெய்லி தெரபிக்கு அப்படி எப்படி சொன்னாலும் தெரபிக்கு போகணும்ல, போயிட்டு வரணும். சரி சரி, நீ போ. நான் என்ன சொல்றது, எனக்கு முடியல. என்ன நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கு, தெரபிக்கு போலையா? அச்சோ. எந்த டவுட் இருந்தாலும் டீச்சர்ஸ் கிட்டயோ தெரபிஸ்ட் கிட்டயோ கேட்கணும்.
From SRM. நாங்கள் வந்து 21 டேஸாக இங்கே வந்து ஃபீல்டு ஒர்க் வந்துட்டு இருக்கோம் எவ்ரி தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே. இப்போ எங்களோட அப்சர்வேஷன் என்னவா இருக்குன்னா, தெரப்பியில் வந்து ப்ராப்ளம் ஆகுது, ஸ்லாட் மிஸ் ஆகுது, அவங்களுக்கு அந்த சர்வீஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால முடிஞ்ச அளவு எல்லாரும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தெரப்பிக்கு எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம கிளாஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவலாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு அதிகமாக இருக்கும். நம்ம ஒரே தெரப்பி மட்டும் போயிட்டு என் குழந்தைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை இல்லைன்னு சொல்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. அதே மாதிரி கிளாஸ் எல்லாரும் கரெக்டாக அட்டன் பண்ணிவிட்டு ரெண்டுமே ஈக்குவலாக அட்டன் பண்ணாதான் நமக்கு வந்து ரொம்ப இல்லாட்டி சீக்கிரமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வழி. இதுதான் எங்களோட அப்சர்வேஷன் இவ்வளோ நாள் வந்தது. இதுதான் எங்களோட லாஸ்ட் டே. Thank you.
இப்போ அப்துல் சொல்றதை விட எனக்கு இதுல என்ன சொல்லணும் இருக்குன்னா, உங்களுக்கு எல்லாம் நிறைய டவுட்ஸ் இருக்கும். இப்போ குழந்தையோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லோ, இல்லை தெராப்பிலோ, இல்லை செஷன்ஸ் என்னென்ன எடுக்கிறீங்களோ, இல்லை கிளாஸ்ல டீச்சர் என்ன கற்றுக் கொடுக்கலோ, இதுல எல்லாம் அவனோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லோ இல்லை அவனோட சின்ன சின்ன சேஞ்சஸ்லோ நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த சின்ன சின்ன டவுட்ஸ் எப்படி இருந்தாலும், இல்லை சின்ன சின்ன டவுட்ஸா இல்லை பெரிய டவுட்ஸான அந்த ஒரு வேரியேஷன் இல்லாம கிளாஸ் டீச்சர் கிட்டயோ பிரின்சிபல் கிட்டயோ தெராபிஸ்ட் கிட்டயோ எந்த ஒரு இதுவும் இல்லாம போய் கேளுங்க. Feel free to ask. So doubts ஏதாவது இருந்தால் அப்படியே வச்சுக்காம போய் கேளுங்க. அப்போ கொஞ்சம் கூட உங்களுக்கு பெட்டராக இருக்கும். டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணால் கொஞ்சம் கூட நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
Thank you.
சந்தோஷம் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்கள். ஒரு 3 மாதம் வந்து ட்ரைனிங் எடுத்து ஓரளவுக்கு எல்லாம் மலையாள பிள்ளைங்க, தமிழ் சுத்தமாக தெரியாது, 3 மாதம் தமிழ் கற்றுக்கிடுச்சுங்க இல்லையா? வாழ்த்துக்கள் பிள்ளைங்க. தொடர்ந்து வாங்க. உங்களோட சர்வீஸ் பின்னால் ஃபியூச்சரில் நீங்கள் போனாலும் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்து ஒர்க் பண்ணுங்கள். There are lot of opportunity for social workers in disability and rehabilitation, right? Okay. Partners. நான் மெயினாக வந்து பேச வந்தது என்னென்னா, நம்ம வந்து சாட்டர்டேஸில் வந்து குரூப் ஆக்டிவிட்டி சாட்டர்டே செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? அது லாஸ்ட் மந்த் வந்து சின்ன கோஆர்டினேஷன் இல்லாதனால விட்டுட்டோம். ஆனால் இந்த தடவை வந்து திருப்பி அதை பண்ணுறோம். டீச்சர்ஸ் எல்லாம் பேசியிருக்கோம். ஒரு 10 பேரண்ட் வந்து சாட்டர்டே ஆக்டிவிட்டி செஷன்ஸ்க்காக பேர் கொடுத்துருக்காங்க. ஆராதயா, ராஜராஜேஸ்வர், ஜீவேஸ்வரன், ஹரிஷத்யா, ஆதித்யா, அன்ஷித், தன்ஷிகா அந்த சகஸ்ரஜித். ஸோ இந்த குழந்தைங்கள்லாம் பேர் கொடுத்துருக்காங்க. இது தவிர வேறு யாராவது பேரண்ட்டு நீங்கள் சாட்டர்டே செஷனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேர் கொடுங்க. இது வந்து மார்னிங் 9:30க்கு தொடங்கும், 12 o'clock முடிஞ்சிடும். 9:15 12 o'clock முடிஞ்சிடும். 9:15 9:30யில் 9:15. ஸோ அந்த சாட்டர்டே செஷன் வந்து வித் பேவாக தான் இருக்கும். அதனால் இந்த ஹோல் செஷன் மொத்தம் 4 சர்வீஸ் கொடுப்பாங்க. ஓடி குரூப் செஷன் கிடைக்கும், அதாவது occupation therapy group session, special education 2 session இருக்கும். ஒன்று ஸ்பெஷல் எஜுகேஷன் ரீடிங் ரைட்டிங் இதுக்கு ஒன்று அரித்மேட்டிக் ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து ஏடிஎல் ட்ரைனிங் இருக்கும். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிசரி எஜுகேஷன் இருக்கும். இந்த 4 செஷனும் இருக்கும். 250 ருபீஸ். அப்படின்னா ஒரு செஷனுக்கு 50 ருபீஸ். நான் ஆல்ரெடி ஏற்கனவே பேசியிருந்தேன். ஒரு 10 பேரண்ட் வந்து பேர் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கிற பேரண்ட் வரலாம். நாளையிலேருந்து நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? அதை நீங்கள் இது பண்ணுங்க. ஒன் அது இது வந்து நாளையிலேருந்து இருக்கும். அன்னைக்கு வந்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு எடுத்துக்கலாம். வரலன்னா நீங்கள் கட்ட தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு சாட்டர்டேவும் third Saturday and fifth Saturday வந்துச்சுன்னா ஃபிஃப்த்து சாட்டர்டே 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும், சரிங்களா? அன்னைக்கு நீங்கள் அந்த சாட்டர்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பேமெண்ட் கட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நாளையிலேருந்து நம்புறோம். ஒன் பேர் கொடுத்தவங்க நாளைக்கு வரலாம். ஒன் அது தவிர குரூப் ஆக்டிவிட்டி பற்றி கிளாஸ் ரூமில் அந்த டெய்லி நடக்கிற குரூப் ஆக்டிவிட்டி வந்து பேசுனீங்க. அதை நான் டீச்சர்ஸ் கிட்ட பேசியிருக்கிறேன். வர்ற மண்டேலேருந்து ஷெடியூல் போட்டிருக்காங்க. கிறிஸ்டி மிஸ் வந்து கிளாஸ் கிளாஸாக வந்து பேர் எடுத்திருப்பாங்க இல்லையா? எந்த செஷன் வேணும், இப்போ கரண்ட் எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் வேணுமா குரூப் ஆக்டிவிட்டி, இல்லை பழையபடி ஒரு 4 ஆக்டிவிட்டி அட் டைம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்களா, எது வேணும்னு கேட்டிருப்பாங்க. அது நேம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மண்டேலேருந்து அந்த ஆக்டிவிட்டி நடக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து 2 ஆக்டிவிட்டியும் பேரண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் யார் எதுக்கு பேர் கொடுத்துருக்காங்களோ அது வந்து மண்டேலேருந்து நடக்கும், சரிங்களா? ஸோ இந்த 2 இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் கால் பண்ணேன். நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒவ்வொரு கிளாஸ் வைஸ் வந்து பூஜா ரெடி பண்ணியிருப்பீங்க இல்லையா?
அந்த நவராத்திரி பூஜாக்காக பண்ணியிருப்பீங்க. அது கம்பல்ஷன் கிடையாது. டீச்சர்ஸ் நல்லா தெளிவாக பேசியிருப்பாங்க இல்லையா? சில பேரண்ட் வந்து நான் ஷேர் பண்ணி நாங்கள் போடுறோம் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் அந்த மேனேஜ்மெண்ட் தலையிடல. நீங்கள் விருப்பப்பட்டு சில